ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குற சாரீ Samudrika Vastrakala type of silk saree தான். இது வந்து பிரைடல் மெட்டீரியலால் பண்ணினது. பிரைடல் சில்க் மெட்டீரியல்னு சொல்லுவாங்கல்ல, அதில் பண்ணினது. இது ஒரு பிரைடல் கலெக்ஷன் தான். இதில் வந்து செல்ஃப் பார்டரும் இருக்கும், கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரும் இருக்கும். சாரீ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃபுல்லாக புட்டாஸ் இருக்கும். பார்டர் வந்து நல்லா செல்ஃப் பார்டரில் நல்லா அகலமான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு சாஃப்டாக இருக்கும். கலருமே வந்து மேக்ஸிமம் இதில் வந்து லைட் கலர் தான் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சாரீ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு சின்னதாக நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குன்னா அதுக்கு இந்த சாரியை நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அதில் கொடுத்துருக்க ஒர்க் அந்த மாதிரி ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இதில் வைப்ரண்ட் கலர் இருக்கிறதுனால ஒரு ஃபங்க்ஷனில் பொண்ணுக்கோ யாருக்கோ யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த சாரீ நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது, ட்ரை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புதுசாகவே இருக்கும்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 849 ரூபாய் தான். இது வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸில் தான் இருக்கும். இந்த சாரீ வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா அது வந்து சீக்கிரமாட்டு நான் இதுவாயிரும், டல்லாயிரும், நல்லா இருக்காது.
நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும்.
அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை க்ளீன் பண்ணி கொடுத்து வாங்கிக்கோங்க.
சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் நீங்கள் ஓப்பன் வீடியோ எடுக்கணும்.
சப்போஸ் நீங்கள் வீட்டில் வாஷ் பண்ணுறீங்கன்னா பூந்தி கொட்டை போட்டு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை வச்சு நீங்கள் சாரியை வந்து நல்லா அலசி எடுத்தீங்கன்னா போதும்.
ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணி சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி தர முடியாது.
அது வந்து அலசிட்டு நல்லா விரித்து நீங்கள் நிழல்ல காய வச்சு அதுக்கப்புறம் கூட அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புதுசாகவே இருக்கும்.
அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வீடியோ இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரீப்ளேஸ் ஆகும்.
நீங்கள் சோப் போட்டு துவைச்சாலோ இல்லை மிஷினில் போட்டிங்கனாலோ சாரீ வீணாக போயிடும். அதனால பூந்தி கொட்டை வச்சு துவைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். அது தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் பண்ணணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.